காலைமலரில் இனி தமிழ் அமுதம் வழங்குகிறார் முனைவர் மா வே பசுபதி அவர்கள்.
திருக்குறள், திருமந்திரம், நாலடியார் முதலிய தொல்பழும் அறநூல், சமய நூல், நீதி நூல்கள் முதலிய பல நூல்கள் கல்வியின் மாட்சிமைகள், கற்கும் முறைகள், கல்லாமையின் இழிவுகள் முதலியன நன்கு புலப்படுத்தப்பட்டுள்ளன. இவ்விலக்கியங்களை கற்பவர்கள் கல்வி அறிவு உள்ளவர்களே ஆவார். கல்வி அறிவு உள்ளவர்களிடமே கல்வி பற்றி கூறுவதில் என்ன பயன் என்று ஒரு வினா எழுவது இல்லை. காரணம், கல்வியின் மாட்சியை இன்றியமையாமையை உரைநடையால் அறிவதைக் காட்டிலும் கவிதை நடையிலேயே அறியும் போது பிறரையும் கல்வியாளராகவே ஆக்க வேண்டும், யாம் பெற்ற இன்பம் வையகம் பெற வேண்டும் என்ற வேட்கை எழ வேண்டும். அஃதன்றியும் இலக்கியம் வாயிலாக அறியும் செய்திகளினால் நாம் கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு என்ற உண்மை புலப்படும். கல்வியின் மேம்பாடு அதனால் தழைக்கும். எவ்வளவுதான் கல்வியில் உயர்ந்தாலும் உச்சத்தை தொடுவது கடினமே. இதனாலேயே உற்ற கலைமடந்தை இன்னமும் ஓதுகிறாள். கல்லாமை இழிந்ததே எனினும் கல்விக்கு மேம்பட்ட அறிவுடைமை கல்லாதவனுக்கும் வரும். மிக மிக கற்ற ஒருவனை சிற்றறிவு கொண்ட ஒருவன் வென்றேறுதலும் உண்டு. இதனை அறிவிக்கும் முகத்தான் முன்னையோர் கல்விக் கொள்கைகளையெல்லாம் உளங்கொண்டு கல்வி பற்றி நீதி நெறிவிளக்கத்துள் இருபத்து நாலு வெண்பாக்கள் அருட்பெருங்கவிஞர் குமரகுருபரர் அறிவித்தார். முற்றும் உணர்ந்தவர் இல்லை முழுவதும் கற்றனம் என்று களியற்க சிற்றுளி கல்லும் தகர்க்கும் தகரா கனங்குழாய் கொல்லுலை கூடத்தினால் என்று அறிவுறுத்தி அருளினார். கொல்லன் உலைக்கூடத்தில் உள்ள செம்மட்டியால் பாறைக்கல்லை தகர்த்துவிட முடியாது. ஆனால் கைக்கு அடக்கமான சின்ன உளி மலையையும் மெல்ல மெல்ல தூடாக்கிவிடும். இச்செய்தி நமக்கு மூன்று உண்மைகளை உணர்த்துகின்றன. ஒன்று, கல்வியினால் மட்டுமே அறிவு வந்துவிடாது. கல்வி வேறு, அறிவு வேறு. கல்வி கற்றவன் கல்வியாளன், அறிவு பெற்றவனே அறிஞன். கல்வி பருத்து பெருகும், அறிவு கூர்த்து நுணுகி ஞானமாகும் என்பது. இரண்டாவது, கல்வி முழுமை பெறாது ஆகையினால் அதனால் அஞ்ஞானத்தை தகர்க்க முடியாது. இறுகிக் கிடக்கும் அஞ்ஞானம் ஆணவத்தின் சேட்டை.
அதை தகர்க்க கூரிதான நுண்ணறிவே தேவை. மூன்றாவது, முழுவதும் கற்றேன் என்று களிப்படைந்தால் உணர்தல் ஏற்படாது. அறிதல், தெரிதல், தெளிதல், உணர்தல் என்ற நான்கு படிநிலைமைகளில் உணர்தல் என்பதே உச்சமானது. அதுவே அறிவின் அனுபவ நிலையாகும். கல்வியை அறிவோடு இணைத்து கல்வி அறிவு என்றாக்கி தெரிதலாகிய ஆய்வுக்கு உட்படுத்தி ஆய்வினால் தெளிவு பெற்று உணர்தலே ஞானமாகும். ஞானமே உச்சமாகும். கல்வியை ஞானமாக்கும் உச்சத்திற்கு இட்டுச் செல்ல உரிய பாடலே இவ்வெண்பா என அறிவோமாக.
முனைவர் மா வே பசுபதி அவர்கள் வழங்கிய தமிழ் அமுதம் பருகி மகிழ்ந்தோம்.